ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோன்னா மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கணும். பட்டை, லவங்கம், சோம்பு எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஃப்ரை ஆனதுக்கப்புறம் வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு 3 வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரோஸ்ட்டாக வரணும். வெங்காயம் கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டு நல்லா உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு 3 தக்காளி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, உப்பு எல்லாம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. அப்புறம் புதினா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். புதினாவும் நல்லா ஃப்ரை ஆகட்டும். மசாலா சேர்த்துக்கலாம். புதினா நல்லா வதக்கினதுக்கப்புறம் மசாலா போட்டுக்கலாம். மட்டன் மசாலா, பிரியாணி மசாலா, மிளகாத்தூள் போட்டு நல்லா எடுத்துக்கலாம். மசாலா வதக்கினதுக்கப்புறம் தயிர் 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தயிர் 3 ஸ்பூன் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா எடுத்துக்கலாம். மசாலா நல்லா வதக்கினதுக்கப்புறம் மட்டன் ஆல்ரெடி வேக வச்சிருந்தோம். ஸோ அதையும் சேர்த்து போட்டுக்கலாம். மசாலா நல்லா வதக்கினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
நல்லா கிளறி விட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்ததுக்கப்புறம் லெமன் கடைசியாக புழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு பாதி லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். புழிஞ்சு விட்டு நல்லா கிளறி விட்டு மூடிடலாம். நல்லா தம் போட்டு மூடிடலாம். ஓரளவுக்கு நல்லா தொலைந்துருச்சு. பிரியாணி ரெடி ஆகிட்டே இருக்குது. சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். அதோட கூட தயிர் பச்சடி, முட்டை.